சமூக முன்னேற்றத்திற்கு தடையாக அமைகின்ற விடயங்கள் என்ன? நான் ஆரம்பத்தில் சொன்ன முற்பட்ட விடயம்தான். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவன் தனித்து வாழவே முடியாது. அவனுடைய கொள்கை, கலாச்சாரம், விருப்பு வெறுப்பு, பண்பாடுகள், நடவடிக்கைகள் இவை வெவ்வேறுபட்டதாக இருக்க முடியும். அது அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் என்னை போன்று இன்னொரு மனிதன் இருக்க வேண்டும் என்று நான் யோசிக்க முடியாது. என்னுடைய உணர்வு, என்னுடைய சிந்தனை, என்னுடைய விருப்பம், என்னுடைய நடவடிக்கைகள், என்னுடைய நடை, உடை, பாவனைகளை போன்றுதான் அடுத்த மனிதனும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆளுக்கால் வித்தியாசப்படும். அது முஸ்லிமாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவனாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு சமூகமாக வாழுகின்ற பொழுது சில சந்தர்ப்பங்கள், சில விடயங்கள் எனக்கு வெறுப்புக்குரியதாக இருந்தாலும் நான் சில சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய வரையறைகளை மீறாத பட்சத்தில் அதை அனுமதித்து அதை அங்கீகரித்து தான் வாழ வேண்டும். அப்படி வாழுகின்ற பொழுதுதான் அந்த சமூகம் சிறந்த சமூகமாக மாறும். அப்படித்தான் மாறியது அந்த சமூகம். அப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமூகம் வாழ்ந்தது. அந்த சமூகத்துக்கு மத்தியிலும் சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்தது. அந்த சமூகத்துக்கு மத்தியிலும் ஒருவரோடு ஒருவர் ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி பிரச்சனைப்பட்டுக் கொள்கின்ற சந்தர்ப்பங்கள் வந்தது. அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஆண்களுக்கு மத்தியிலும் அப்படியான நிலை ஏற்பட்டது, பெண்களுக்கு மத்தியிலும் அப்படியான நிலை ஏற்பட்டது. எத்தனையோ நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் உடனே மறுகணமே அதிலிருந்து அவர்கள் மீண்டு நாங்கள் எங்களுடைய உறவை, எங்களுடைய அந்த பிணைப்பை, எங்களுடைய ஈமானிய தன்மையை இழந்துவிடக் கூடாது என்று மீண்டு வந்தார்கள். இவை அனைத்தும் எதை எங்களுக்கு காட்டுகின்றன என்றால், மனிதன் என்ற ரீதியில் எப்படியான ஒரு நிகழ்வுகளும் எப்படியான ஒரு மனோநிலையும் எப்படியான சந்தர்ப்பங்களும் வரலாம். ஆனால் உடனுக்குடனே அதிலிருந்து விடுபட்டு வந்து அந்த சமூகத்தின் நலனை காக்கின்றவர்களாக, அந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தி விடாதவனாக இருக்க வேண்டும். இப்படியான உணர்வோடு உருவாக்கப்பட்ட அந்த ஒரு சமூகம் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது என்றால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளி வாயிலிருந்து அது உருவாக்கப்படுகிறது. ஏன் பள்ளிவாயல் முஸ்லிம்களுடைய இஸ்லாத்தினுடைய ஒரு மத்திய நிலையம், அது ஒரு மர்கஸ். ஏன் அந்த பள்ளிவாயலில் இருந்து அது உருவாக்கப்படுகிறது என்றால், அந்த பள்ளிவாயல் தான் அவருடைய இதயங்களோடு தொடர்பட்டிருக்கிறது. ஏன் அந்த பள்ளிவாயலில் தான் அல்லாஹ்வுடைய மலக்குகள் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிவாயலில் தான் அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பள்ளிவாயல் தான் அமைதியான சகீனத் இறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இடம். அந்த மத்திய நிலையம்தான் அந்த ஒரு சமூகத்தை வழிநடாத்துகின்ற, சமூகத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு தனி மனிதனையும் புடம் போட்டு அவனுடைய குணவியல்புகளை நல்ல